ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி எட்டாம் பத்து நான்காம் திருமொழி. இது மூன்றாவது பாசுரம். விண்டமலரெல்லாம் பூதி நீ என் பெருதி, அண்ட முதல்வன் அமரர்கள் எல்லாரும் கண்டு வணங்கும் கண்ணபுரத்து எம்பெருமான் வண்டு நறுந்துழாய் வந்தூதாய் கோல் தும்பி. விண்டு மலர் விண்ட மலரெல்லாம் ஊதி நீ எம்பெருதி, அண்ட முதல்வன் அமரர்கள் எல்லாரும் கண்டு வணங்கும் கண்ணபுரத்து எம்பெருமான் வண்டு நறுந்துழாய் வந்தூதாய் கோல் தும்பி. விண்ட மலரெல்லாம் மலர்ந்த மலர்களையெல்லாம் ஊதி, ஊதினா என்ன, அதனுடைய வாசனையை ஏற்றுக்கொண்டு வேறெங்கோ ஊதி நீ என் பெருதி, உனக்கு என்ன பெருசாக கிடச்சிடுத்து, அதான் அர்த்தம். விண்டம் விண்டன்னா மலர்ந்த, விண்ட மலரெல்லாம் ஊதி நீ என் பெருதி அண்ட முதல்வன், இந்த அண்டத்துக்கே இந்த விஸ்வத்துக்கே முதல்வனான பெருமான், அமரர்கள் எல்லாரும் தேவர்கள் எல்லாரும் கண்டு வணங்கும் கண்ணபுரத்து எம்பெருமான். அர்த்தம் சொல்லணுமா? இந்த விஸ்வத்துக்கே முதல்வன், அசுரர்கள் எல்லாரும் கண்டு வணங்கும்படியாக திருக்கண்ணபுரத்தில் எழுந்தருளியிருக்கும் சௌரிராஜ பெருமானின் வண்டு நறுந்துழாய். அங்கே ஏற்கனவே வண்டு மொய் மொச்சின்றிருக்கும் வண்டு நறுந்துழாய், ஏற்கனவே வண்டுகள் மொய்த்து கொண்டிருக்கும் அந்த துளசி மாலையை போய் அங்கே வந்து ஊதாய், அங்கே நுகர்ந்து வந்து என்னிடம் வந்து ஊதாய், அதான் அர்த்தம். எல்லாத்துலேயும் வந்து ஊதாய்னா அர்த்தம் அங்கே வாசனையை பிடிச்சிட்டு இங்கே இவள்கிட்ட வந்து வாசனையை ஊதணும், அதான் பா அர்த்தம் சாதாரணமாக. கண்டு வணங்கும் கண்ணபுரத்து எம்பெருமான் வண்டு நறுந்துழாய் வந்தூதாய் கோல் தும்பி. பாசனம் படிச்சுலாம் கஷ்டம் இல்லை. விண்டமலர் எல்லாம் பூதி நீ என் பெருதி, அண்ட முதல்வன் அமரர்கள் எல்லாரும் கண்டு வணங்கும் கண்ணபுரத்து எம்பெருமான் வண்டு நறுந்துழாய் வந்தூதாய் கோல் தும்பி. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.